Hello. Hello.
Hello.
Hello. ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாச, ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகா, அகிலம் நிறைந்த குருவே
பிரகாசமாய், பிரகாசமாய் நீ என் குருவே,
அகிலம் நிறைந்த குருவே
என் குருவே
ஹரிநமோ நாராயணா உனதோட
கிருபையாய்,
ஹரிநமோ நாராயணா உனதோட
கிருபையாய் கே
அடியேன்கள் பாடுவதற்கே.
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகா, ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகா, அகிலம் நிறைந்த குருவே,
பிரகாசமாய், பிரகாசமாய் நீ என் குருவே,
அகிலம் நிறைந்த குருவே, ஹரிநமோ நாராயண உனது,
கிருபையாய்,
ஹரிநமோ நாராயண உனதுடகிரு அடியோர்கள் பாடுவதற்கே.
கிருபையா உதற்கே
திடமோட வில்லினில் கவி பாட,
அனுதினோ
திடமோட வில்லினில் கவி பாட அனுதினம் சொல்லருள்வாய் சரஸ்வதியே சரஸ்வதி
அனுதினம் சரஸ்வதியே
சொல்லருள்வாய் சரஸ்வதியே சரஸ்வதியே.
சரஸ்வதியே
தோகை அபிராமி சுந்தரி மகா தோகை அபிராமி சுந்தரி மகா துணையாக வந்து நில்.
காளியே மகாளியே லே
போட் what what
அசத்து
இந்த போட் வந்துதவி செய்குவாய் செந்தூர் வடிவே வந்துதவி செய்குவாய் செந்தூர் வடிவே வடிவேல் எடுத்து குமரா
வேலவா வேலவா ரா
வடிவேல் எடுத்த குமரா
வள்ளி தெய்வானையோடு புள்ளிமயில்
போட்டி அப்படி
மயில் ஏறியே
வள்ளி தெய்வானையோடு புள்ளிமயில் வரவேணும் எந்த அருகே
மயில் ஏறியே அருகே
வந்துதவி செய்யுவாய் செந்தூர் வடிவேல் செந்தூர் வடிவேலவா வடிவேல் எடுத்த குமரா
வேலவா வேலவா வரா
வடிவேல் எடுத்த குமரா
வள்ளி தெய்வ யானையோடு புள்ளி மயில் வள்ளி தெய்வ யானையோடு புள்ளி மயில் ஏ வர வேண்டும் என்ற அருகில்.
மயில் ஏறியே ஏறியே அருகே
முத்தமிழ் விநாயகா சக்தி உமை பால முத்தமிழ் விநாயகா சக்தி உமை பால வித்தைக்கு உகந்த தெய்வா
பாலகா பாலகா தேவா
வித்தைக்கு உகந்த தெய்வா. ஆ ஆ
உங்கனியோடவல் பொறி சர்க்கரையோடப்பங்கள் முக்கனியோடவல் பொறி சர்க்கரையோடப்பங்கள் பங்கில் வைத்து அடிதழுவினா
பங்களோ பங்களோ தகதிமி தகதா
தகதிமி தகதிமி
சரிகம பதனி.
பொன்னணி அரணார் பங்கில் பூங்கொடி பிரம்மசக்தி
அம்மா
ஆமா
நன்மணி மாயோன் தங்கை நாரணி உலகம் காத்தாள்.
ஆய்
பின்னடி உமையாள் தானோ வேதமும் தானாய் நின்று
சரி
அப்படி
தன்னோட புகழை நாவால் சாற்றுவேன் தரணி மீதில்.
இடி இடித்தது போல் முழக்கம் இருகையிலே கேடயம் கத்தியும்
ஆமா.
அப்படி
தடியெடுத்து வருகின்ற வேளையில் சத்துராதி தடம் புரண்டோடவும்
உடவோம்.
வடிவு கொண்டு பல நிறமாகவும் மாய நோய் பிணிதீர்க்கும் வல்லவா துடை துடைத்து வரும் தெய்வராசனே எங்கள் சுடலை மாட சுவாமியே.
சரி. ஏ யா
ஏ ஆ
அரணிருக்கும் கைலாசம் கைலாசம்
யம கைலாசம்
கைலாசோ
அழகு வெள்ளி கைலாசம் கைலா
கைலாசோ
அரணிருக்கும் கைலாசம் கைலாசம்
கைலாசம்
கைலாசம்
அழகு வெள்ளி கைலாசம் கைலாசம்
கைலாசோ
சிவன் இருக்கும் கைலாசம் கைலாசம்
கைலாசோ
ஏ கைலாசம்.
சிறந்த வெள்ளி கைலாசம் கைலாசம்.
கைலாசோ.
போட் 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 போட்
ஏய் போடு.
தக தகதா
அசத்து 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 அசத்து.
ஆஹா.
பிரம்மதேவன் வலது காலில் வலது கால்
வலது காலில்
எம வலது காலில்
தேருதக்கள் தான் பிறந்தான் தான் பிறந்தான்
தான் பிறந்தாள்.
பிரம்மதேவன் வலது காலில் வலது காலில்
வலது காலில்
வலது காலில்
பெயரும் தக்கல் தான் பிறந்தான் தான் பிறந்தான்.
தான் பிறந்தாள்.
இடது கால் பெருவிரலில் பெருவிரல்
பெருவிரலில்
எம பெரு விரலில்
வேதவல்லி தான் பிறந்தாள் தான் பிறந்த.
தான் பிறந்தாள்.
ஓய் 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 அசத்து அசத்து.
போல் இரசதி.
ஆதி சிவனார் வாழப்பட்ட கைலாச மாமலையிலே பகவானும் பார்வதியும் கொலுவாக இருக்கக்கூடிய நாளையிலே
கைலாச மாமலையிலே சரி.
நாளையிலே
பிரம்ம லோகத்திலே பிரம்மதேவனுடைய வலது கால் பெருவிரலிலே பிறந்தவன் தான் தக்கராஜன்.
ஆமாம்மா, அதே பிரம்மதேவனின் இடது கால் பெருவிரலில் பிறந்தவள் தான் தக்க தருணி என்று சொல்லக்கூடிய வேதவல்லி.
சரி. அம்மா.
இந்த வேதவல்லியை வேத விதிமுறைப்படி திருமணம் முடித்து தனக்கென்று ஒரு நகரமானது அமைத்து அதற்கு தக்காபுரம் என்று சொல்லி பெயர் நாமத்தை கொடுத்து தக்கமகராஜன் வேதவல்லி இருபேரும் சீரும் சிறப்புமாக ஆழ்ந்து வருகின்றார்கள்.
சரி. அமைத்து கொடுத்து சரிதான்.
வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் அனைத்து செல்வங்களையும் கொடுத்த ஆண்டவன் பதினாறு செல்வத்தில் முதன்மை செல்வம் குழந்தை என்று சொல்வார்கள் அல்லவா?
நாளையில் ஆண்டவன் அம்மா.
அந்த குழந்தை செல்வத்தை கொடுக்க மறுத்து விட்டான்.
ஐயையோ.
ஆமாமா, கொடுக்க மறுத்த காரணத்தினால் ஆண்டவனை கோரி அரும்பாடுபட்டு அந்த வேள்வியிலே நூற்றி ஐம்பது பெண் குழந்தை, அதாவது நூற்றி ஐம்பது குழந்தைகளை என்றெடுக்கின்றார்கள்.
காரணத்தினால் சரி. அம்மா. சரிதான்.
அதிலும் பாத்தீங்களாமா, நூறு ஆண் குழந்தைகள்.
என்ன? சரி.
ஐம்பது பெண் குழந்தைகள்.
ஆமாமா, அதாவது நூறு ஆண் குழந்தைகள் பருவ வயது அடையக்கூடிய நாளையில்
சரி,
நாளையில்
ஒரு நாளை தினத்தை நினைக்கின்றான் இந்த தக்க மகராஜன்.
என்ன நினைக்கின்றார்?
அதாவது இந்த உலகத்தில் படைக்கும் கர்த்தர் நம்முடைய தந்தை பிரம்மதேவர்.
ஆமா. சரி.
அதாவது நம்முடைய பாலர்கள் நூறு நூறு இருக்கின்றார்கள்.
ஆமா.
நூறு பாலர்களையும் பிரம்மப்பட்டம் வாங்கி வருவதற்காக அனுப்பி வைக்க வேண்டும்.
சரிதான்.
அப்படி என்று குழந்தைகளை பார்த்து சொல்லுகின்றார்,
என்ன சொல்கின்றார்?
என என்னமா
என்னுடைய பிள்ளைகளே,
அப்பா
என்ன?
உங்கள் தந்தை யாரு?
பிரம்மதேவன்.
தக்கராஜன் நான்.
ஆஹ்
என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
ஆஹ்
யாரு?
பிரம்மதேவன்.
ஆமாப்பா
எனக்கு எங்க அப்பா பட்டம் கொடுக்கல, அதனாலே பிரம்மதேவன் தன்னை நினைத்து பெரிய தவம் செய்தால் உங்களுக்கு பிரம்ம பட்டம் கொடுப்பார், வாங்கி வாருங்கள்.
ஆமா. சரி. ஆமா.
ஒருவேளை பிரம்ம பட்டம் கிடைக்காவிட்டால் என் கண்ணில் முழிக்க கூடாது, சரியா?
ஆமாப்பா சரி ஆகட்டும் என்று சொல்லி பார்த்த நூறு பாலர்களும் நினைக்கின்றார்கள்,
சென்று வாருங்கள்.
என்ன நினைக்கின்றார்கள்?
பிரம்மதேவன் நமக்கு காட்சி தர வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக வேள்வியானது வளர்த்து அந்த வேள்வியில் தான் தவம் செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி நூறு பேரும் நூறு வேள்வியானது வளர்த்து தவம் செய்யக்கூடிய நாரையில் பார்த்த இந்த நாரத மாமுனி நினைக்கின்றார்.
சொன்னால் சரிதான். ஆமா. நாளையில் என்ன நினைக்கின்றார்?
அதாவது இந்த உலகத்தில் படைக்கும் கர்த்தர் பிரம்மதேவர்.
ஆமா.
அந்த ஒருவருடைய படைப்பிற்கு இந்த உலகம் தாங்கவில்லை அல்லவா?
ஆமா.
இனி நூறு பாலர்களும் படைப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நருட்கள் பெருக்கெடுத்து விடும் அல்லவா?
சொன்னால் சரி.
ஆகையால் கண்டிப்பாக பிரம்மதேவன் இவர்களுக்கு காட்சி கொடுக்க கூடாது.
ஆகையால் ஆமா.
பிரம்மதேவன் காட்சி கொடுக்கவில்லை.
ஆமாம்மா
சரி.
பிரம்மப்பட்டம் கிடைக்காத காரணத்தினாலே
சரி
காரணத்தினால்
நூறு குழந்தைகளும் அவரவர் வளர்த்த வேள்வியிலே உயிரை விடுகின்றார்கள்.
சபாஸ்.
சரிதான்.
அறைந்தான் தக்கராஜனே.
ஆமையா
ஆமா.
மீண்டும் ஐம்பது பெண் குழந்தைகளுக்கு வயதாகிக் கொண்டே செல்கிறதல்லவா?
சரி.
கண்டிப்பாக.
இந்த மூன்று பேரை வரவழைத்தான்.
ஆமாப்பா.
மூன்று பேருக்கும் மக்களை மணமுடித்து கொடுத்தான்.
ஆமா.
அதாவது சந்திர பகவானை அருகில் அழைத்து சொல்கின்றார்களேப்பா சந்திரா, அதாவது என்னுடைய இருபத்தி ஏழு பெண்களை நீ முடித்த மாலை மணம் முடித்து முடிக்க வேண்டும்.
என்ன? சரி.
சரி.
ஆகட்டும் என்று சொல்லி
ஆஹ்
சொல்லி
இருபத்தி ஏழு பெண்களை அந்த சந்திர பகவானுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள்.
சரிதான்.
அதுதான் இந்த உலகத்தில் இருபத்தி ஏழு
ஆஹ்
நட்சத்திரங்கள்.
நட்சத்திரம் என்று சொல்வார்கள்.
ஆமா.
எப்பா காசிப முனிவரே, என்னுடைய பெண் மக்களில் பதிமூணு பெண் மக்களை உங்களுக்கு திருமணம் முடித்து தரலாம் என்று நினைக்கின்றேன்.
என்ன? சரிதான்.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம்தான்.
எப்பா தரு, அதாவது என்னுடைய பெண் மக்களில் பத்து பிள்ளைகளை உனக்கு திருமணம் முடித்து தரலாம் என்று நினைக்கின்றேன். ஆகட்டும் என்று சொல்லி மூன்று பேருக்காக ஐம்பது குழந்தைகளை திருமணம் முடித்து கொடுத்து விட்டார்கள்.
சொல்லி சரிதான்.
கடைசி காலத்தில் தக்கமகராஜனை அம்மா அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு குழந்தை இல்லை அல்லவா?
சொன்னால் ஆமா.
அப்படி என்று சொல்லி மனதிற்குள் எண்ணுகின்றார்.
சரிதான்.
இப்படி இருக்க என்ன நினைத்தான் பாருங்கள்.
சரி என்னம்மா?
இனிமேல் மகளாக பிறக்க வேண்டுமானால் கைலாச மலையிலே இடதுபுறத்திலே இருக்கக்கூடிய பார்வதியை மகளாக அடைய வேண்டும் என்று சொல்லி
சரி. ஆமாம்மா.
சொல்லி ஆமா.
மாணாக்கர் யாகம் செய்யும் பொழுதே கைலாச மாமலையிலே நடக்கிறது பாருங்கள்.
சரி. என்ன என்னம்மா?
அஷ்ட வெள்ளி கையில இல்லை ஆண்டவன பார்வதியும், பொன்னு வெள்ளி கையில இல்லை பொன்னரன பார்வதியும், பார்வதியால் இடம் இருக்கே,
ஆமாம்மா. ஓட்டு அசத்து அழகு
கே கே
பார்வதியால் இடம் இருக்கே, பரமசிவன் வலம் இருந்தார்.
தாழ் கே கே
பார்வதியால் இடம் இருக்க, பார்வதியால் இடம் இருக்க ஆதி பரமசிவன் வரம் இருந்தால்.
தாழ்
தூணி பொன்னை உருக்கி வார்த்து துறைமுத்தாலை வல்லகை பாவி ஆணி பொன்ன வல்லகையிலே அருணமையும் கொல்லு இருந்தாள்.
அப்படி போடு போடு. ஆமாம்மா, அழகு அழகு.
சக்தியவை இடம் இருக்க, சக்தியவை இடம் இருக்க சங்கரனார் வலம் இருந்தார்.
கே கே தாழ்.
கைலாச மாமலையிலே பகவானும் பார்வதியும் கொலுவாக அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமாம்மா,
சரிதான்.
தூணி பொன்னை உருக்கி வார்த்து சொரிமுத்தாலை வலகை வாவி.
ஆமா.
ஆணி பொன்னும் கட்டிலே அரணும் உமையும் குழுவிருந்தார்களா?
சரிதான்.
சக்தியவள் இடமிருக்க சங்கரனார் வலமிருக்க, புக்தியுள்ளோள் இடமிருக்க பொன்னரனார் வரம் இருந்தாரா?
இருக்கு. சரிதான்.
இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே
ஆமாம்மா. சரி,
நாளையில்
பகவானுக்கு கைலாச மலையிலே என்ன வேலை தெரியுமா அண்ணி?
ஐசிஐசிஐ பேங்க்ல வேலையா இருக்கும்.
என்ன வேலை?
ஐசிஐசிஐ பேங்க்ல வேலையா இருக்குமோ?
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும்,
சரிதான்.
ஆமாம்மா ஆமாம்மா,
அப்படிதானே?
ஆமா.
நம்ம இப்ப இங்க வந்து வில்லுப்பாட்டு பாடிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
சரி.
வீட்டுக்கு போனா நமக்குன்னு ஒரு வேலை இருக்கும்,
ஆமாம்மா
ஆமா.
அப்படிதானே?
ஆமா, பார்சல் பிரிக்கே நேரம் இருக்காதும்மா இப்போ.
வராம.
ஆமா சரி.
அப்படியானால்
ஆனால்
அழகாகவே பகவானுக்கு படி இழக்கக்கூடிய வேலை.
ஆமாம்மா சரி.
சரி.
அவர் எப்படி படி இழந்தார் பாருங்கள்.
எப்படி எப்படி கண்ணே
எப்படி
நாளை நல்ல திண்ணை எடுத்து, நாளை நல்ல திண்ணை நாளை நல்ல திண்ணை எடுத்து திண்ணை எடுத்து
தினை எடுத்து தினை எடுத்து
தீனை எடுத்து
நாடு எல்லாம் படி இழந்தார், படி இழந்தார்.
படியிழந்தார்
அவர் நாடு எல்லாம் படி இழந்தார், படி
படியிழந்தார்.
நாளி நல்ல தீனை எடுத்து, நாளி நல்ல தீனை, நாளி நல்ல தீனை எடுத்து, தீனை எடுத்து
தினை எடுத்து தினை எடுத்து
நாளை நல்ல திணை எடுத்து
பகவான் நாடு எல்லாம் படி அளந்தார், படி அள பகவான் நாடு எல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
படியிழந்தார் படியிழந்தார்
ஆளாக்கி தினை எடுத்தார், அவனை எல்லாம் படி இழந்தார்.
படியிழந்தார்
மறிக்கால் திணை எடுத்தார், திணை எடுத்தார்.
தாழ் படியிழந்தார்
மக்களுக்கு படி இழந்தார், படி இழந்தார். அவர் மக்களுக்கு பட்டி இழந்தார், படி இழந்தார்.
படியிழந்தார்.
போடு போடு,
நீ நல்லா போடு.
கறக்கு கறக்கு விடாத.